சண்டிகா பரமேஸ்வரிக்கு எதுல ரொம்ப பிரீத்தி அப்படின்னா ஜெயாத்தி கோஷத்துல ரொம்ப பிரீத்தி. ஜெயம் அம்பால புகழ்ந்து சொல்ற அந்த ஜெயத்துல அம்பாளுக்கு ரொம்ப பிரீத்தி. ஏன் அப்படின்னா ஒரு மன்னன் போருக்கு போயிட்டு அந்த மன்னன் அந்த போர்ல வெற்றி அடைந்து வரான் அப்படின்னா, அவளுடைய எதிரியெல்லாம் அழிச்சுட்டு வெற்றி அடைஞ்சு வரானா, அவளை சுத்தி இருக்கிற மக்கள் பிரஜைகள் எல்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா மன்னனை ரொம்ப புகழ்ந்து பாடுவா. அவளுடைய சேனையில இருக்கிறவாள மன்னனை நல்லா புகழ்ந்து பாடுவா. சாதாரண மன்னன், மனிதனா இருக்கிற மன்னனுக்கே அந்த இதுதான். அவ மகாராக்னி சண்டிகா பரமேஸ்வரி, எல்லாத்துக்குமே மேலான ஒரு வஸ்து பரபிரம்மம். அந்த சண்டி வந்து என்ன பண்றா, போர்க்களத்துல போயிட்டு ரக்தபீஜன், மது கைடபன், சும்பனி சும்பன், தூம்ரலோக்ஷன், மகிஷாசுரன் இப்பேற்பட்ட அரக்கர்கள் எல்லாத்தையுமே சம்ஹாரம் பண்ணி அந்த வெற்றியில வரும்போது அவளை பார்த்து நம்ம என்ன பண்ணணுமா, ஜெய் சண்டி ஜெய ஜெய சண்டி ஜெய துர்கா ஜெய ஜெய துர்கா ஜெய் பவானி ஜெய் பவானி ஜெய் மா சண்டிகா சண்டிகா சண்டிகான்னு சொல்லிட்டு அம்பாளை அப்படியே சகல காரிய ஜெயப்பிரதே அப்படின்லாம் சொல்லி அவளை ஜெயாத்தி பண்ண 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 அம்பாள் அந்த ஜெயம்னு சொல்ற அந்த ஜெயதுர்கான்னு சொல்ற அந்த பக்தனுடைய வாழ்க்கையில ஜெயத்தை மாத்திரம்தான் கொடுப்பா, வேற எதையுமே வந்து அம்மா பண்ண மாட்டா. ஜெயத்தையே கொடுப்பா. அவன் வாழ்க்கையில துன்பமே இல்லாத மாதிரி சண்டிகா பண்ணிடுவா. அப்பேற்பட்டவ அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி ஸ்வரூபமா இருக்கக்கூடிய சண்டிகா பரமேஸ்வரி.